வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் பசங்களா. வாங்க பசங்களா, நம்ம இன்னைக்கு தமிழ் புத்தகத்தில் பக்கம் 32ல் ஒருமை பன்மை அறிவோமா அப்படின்ற ஒரு தலைப்பில் இன்றைக்கு நம்ம ஒரு இலக்கண பகுதி பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? சரி, ஒருமைனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருளை மட்டும் குறிப்பது ஒருமை. ஒரே ஒரு பொருளை மட்டும் குறிப்பது ஒருமை. எப்படி சொல்லலாம் அப்படின்னா, உங்கள்கிட்ட ஒரு சாக்லேட் இருந்துச்சுன்னா அது ஒருமை. ஒன்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை குறிப்பது பன்மை. உங்கள்கிட்ட ஒரே ஒரு சாக்லேட் இருந்துச்சுன்னா அது ஒருமை. ஒன்று இல்லாமல் 2 சாக்லேட்டோ இல்லை 5 சாக்லேட்டோ இல்லை 10 சாக்லேட்டோ இல்லை எவ்வளோ வேணாலும் வச்சுருந்தீங்கன்னா அதற்கு பெயர் பன்மை. ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்மள்கிட்ட இருந்துச்சுன்னா அது ஒருமை. ஒன்றுக்கும் மேலே நம்ம எத்தனை பொருட்கள் கையில் வச்சுருந்தாலும் அதற்கு பெயர் பன்மை. புரிஞ்சுதா? இப்போ இன்னும் தெளிவாக சொல்லவா? உங்கள்கிட்ட ஒரே ஒரு எரேசர் இருக்குது, ஒரே ஒரு அழிப்பான் இருக்குன்னா அது ஒருமை. நீங்கள் கலர் கலராக அழிப்பான் வச்சுருக்கீங்க அப்படின்னா அது பன்மை. நீங்கள் ஒரே ஒரு பென்சில் வச்சுருந்தீங்கன்னா அது ஒருமை. நீங்கள் 4-5 பென்சில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது பன்மை. புரிஞ்சுதா பசங்களா? வாங்க இப்போ முதல்ல பாருங்கள், பந்து. அப்போ ஒருமையில் கொடுத்துருக்குறாங்க, நாம் பன்மையில் எழுதணும். அப்போ எப்படி எழுதணும்? பந்துகள், ஆமை ஆமைகள், முயல் முயல்கள், பூனை பூனைகள், பூ பூக்கள், விழா விழாக்கள், பசு பசுக்கள், வினா வினாக்கள். அப்படி எழுதுங்க. அடுத்தது பாருங்க, படம்னா படங்கள், மரம் மரங்கள், சிங்கம் சிங்கங்கள், காகம் காகங்கள். பல் அப்படின்னா ஒரு பல், ஒரே ஒரு பல் தான் பல். பற்கள் அப்படின்னா நம் வாயில் இருக்கக்கூடிய அனைத்து பற்களும், சரிங்களா? பல் பற்கள், கல் கற்கள், சொல் சொற்கள், புல் புற்கள். கடைசியாக பாருங்க, இறுதியாக முள் முட்கள், தாள் தாட்கள், ஆள் ஆட்கள், பொருள் பொருட்கள். எழுதி முடிச்சிட்டிங்களா? இப்போ ஒருமை பன்மைனா என்னன்னு உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சா? உங்கள்கிட்ட ஒரே ஒரு துருவி இருந்ததுன்னா அதற்கு பெயர் ஒருமை. 2-3 துருவிகள் வச்சுருந்தீங்கன்னா அதற்கு பெயர் பன்மை. உங்களிடம் ஒரே ஒரு பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா, பென்சில் பாக்ஸ் இருந்துச்சுன்னா அது ஒருமை. நீங்கள் 2-3 பாக்ஸ் பென்சில் பாக்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அதற்கு பெயர் பன்மை.
வணக்கம் குட்டீஸ். நாளை வகுப்பில் நம்ம வேறொரு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம் குட்டீஸ். நன்றி, வணக்கம்.